எல்லாம் வல்ல தனித்தலைமை பெருமதியான பெரும்பதியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் வழங்கப்பட்ட சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாக சமய மத மார்க்கங்கள் என்று கூறுவார் வள்ளலார் சரி மத சன்மார்க்கத்தில் வருகின்ற சிவாயனம என்பதற்கான பொருள் பூர்வத்தில் சீபதி வா சத்தி துரோதை மா மாமாயை இதே போல் பூர்வ பூர்வத்தில் உடையது வா அருள் மா பசு உத்தரம் உத்தரோத்தரம் அதாவது மத சன்மார்க்கத்திலும் பொன் செய்யும் ஆற்றலும் உடம்பை தேக சித்தி பண்ணி சுத்த தேகியாகி வாழும் ஆற்றலும் பெற்றுக் கொள்ளலாம் ஆனால் மத சன்மார்க்கத்தில் பெறக்கூடிய ஆற்றல்கள் எல்லாம் அந்த மார்க்கத்தின் தலைமையாகிய கர்த்தா மூர்த்தி ஈசுரன் பிரமம் சிவ முதலிய தத்துவங்களின் காலப்பிரிமான பரியந்தம் வரை இருக்கும் அதற்கு மேல் அது அழிந்துவிடும் இதனால்தான் சிவாய நம மந்திரம் பயனற்றது என்றும் சுத்த சன்மார்க்கமே சிறந்தது என்று கூறுகிறார் அருட்ஜோதி வள்ளலார்